சிங்கப்பூரில் இந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தொன்னாயிரத்தி எண்ணூறு வெளிநாட்டவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் மட்டும் சிங்கப்பூரின் சோதனை சாவடிகளில் சுமார் நாற்பத்தொன்னாயிரத்தி எண்ணூறு வெளிநாட்டவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தகுதியற்ற பயணிகள் நாட்டிற்கு வருவதை தடுக்கும் விதமாக ஜனவரி மாதம் முதல் நோ போர்டிங் டிரெக்டிவ் என்ற உத்தரவை சிங்கப்பூர் அமல்படுத்தியுள்ளது. Singapore Airlines, Scoot Airlines, Emirates Airlines, Turkish Airlines மற்றும் ஏர் ஏசியா உள்ளிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட விமானங்கள் இந்த உத்தரவை ஜனவரி மாதம் முதல் அமல்படுத்த தொடங்கியுள்ளது. இந்த சோதனைகள் சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையம் வழியாக வருபவர்களுக்கு பொருந்தும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து கூடுதல் விமான நிறுவனங்களும் இதில் இணைவதாக கூறப்பட்டுள்ளது. ஐசிஏ தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பதினோரு மாதங்களில் சிங்கப்பூரின் சோதனை சாவடிகளில் சுமார் நாற்பத்தொன்னாயிரத்தி எண்ணூறு வெளிநாட்டவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட சுமார் இருபத்தி ஆறு சதவீதம் அதிகமாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட நாற்பத்தாறு சதவீதம் அதிகமாகவும் உள்ளது. சிங்கப்பூருக்கு செல்ல விரும்பும் பயணிகள் விமான டிக்கெட் எடுப்பதற்கு முன் ஐசிஏ தளத்தின் வழியாக நுழைவு அனுமதிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஐசிஏ தளத்தின் மூலம் தரவுகள் சரிபார்க்கப்பட்ட பின் விமான நிலையத்திற்கு போர்டிங் வழியாக வரும். அதில் தகுதியில்லாத பயணிகள் செக் இன் நேரத்தில் நிறுத்தப்படுவார்கள். பயணிகளுக்கு நுழைவு மறுக்கப்பட்டதற்கு சோதனை சாவடிகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய பாதுகாப்பு அடுக்குகளே காரணம் என ஐசிஏ தெரிவித்துள்ளது. இதில் போலி ஆவணங்களை கண்டறியும் வசதியுடன் கூடிய தானியங்கி குடிவரவு வழித்தடங்கள் மற்றும் முகம், கண் கருவிழி அடையாளம் காணும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பயோமெட்ரிக் சோதனைகளும் இதில் அடங்கும். இந்த அமைப்புகளானது குற்றச் செயல்கள் அல்லது பாதுகாப்பு காரணங்களால் தடைப்பட்ட பயணிகளை கண்டறியக்கூடியவையாகும். மேலும் முன்கூட்டியே பெறப்படும் பயணிகளின் தகவல் மற்றும் தரவுகளானது பகுப்பாய்வு மூலம் தகுதியற்ற பயணிகளின் அடையாளங்களை காணப்படுவதாகவும் கூறியுள்ளது. சிங்கப்பூர் மேற்கொள்ளும் இந்த அணுகுமுறையை ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளும் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் அதிக ஆபத்துள்ள பயணிகள் விமான நிலையத்திற்கு ஏறுவதற்கு முன்பே தடுத்து நிறுத்தப்படுவார்கள்.